Welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குங்க. நள்ளிரவில் என் மாமனார் என் கதவை தட்டினார். மருமகளே, நான் வராண்டாவில் தரையில் விழுந்து விட்டேன். என் காலில் வலி இருக்கிறது. நீ சற்று மசாஜ் செய்துவிட்டால் ஒருவேளை எனக்கு கொஞ்சம் வலி குறையும் என்று என்னிடம் சொன்னார். பிறகு நான் என் மாமனாரிடம், உங்களுக்கு அடிபட்டிருக்கிறது, நான் இந்த சேவையை செய்ய வேண்டும் என்று நானே சொன்னேன். பிறகு என் மாமனாரிடம் காலில் அடிபட்ட இடத்தில் சிறிது மருந்து போட்டு மசாஜ் செய்ய தொடங்கினேன். அதன் பிறகு நடந்ததை யாராலும் கற்பனை செய்ய முடியாது. ஏனென்றால் அதன் பிறகு எங்கள் வாழ்க்கை முழுவதும் மாறிவிட்டது. என் திருமணமான பத்து மாதங்களுக்கு பிறகு என் கணவர் திடீரென ஒரு சாலை விபத்தில் இறந்துவிட்டார். என் அண்ணன் மிகவும் கஷ்டப்பட்டு அங்கும் இங்கும் கடன் வாங்கி எப்படியோ என் திருமணத்தை நடத்தினார். ஆனால் பத்து மாதங்களுக்குள் நான் மீண்டும் என் பெற்றோர் வீட்டிற்கு வந்துவிட்டேன். என் பெற்றோர் வீட்டில் என் அப்பா அம்மா இல்லை. அதனால் எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. என் அண்ணன் தான் எனக்கு எல்லாமே. என்னை படிக்க வைத்து எனக்கு திருமணம் செய்து வைத்ததும் என் அண்ணன் தான். நான் மீண்டும் என் பெற்றோர் வீட்டுக்கு வந்தால் என் அண்ணி ஏதாவது சொல்வாள். யாருடைய மடியில் என் முகத்தை மறைப்பேன்? என் தாய் தந்தை இல்லாததால் பயம் இன்னும் அதிகமாக இருக்கிறது. பிறகு திடீரென்று ஒரு நாள் என் மாமனார் எங்கள் வீட்டிற்கு வந்து என்னை மீண்டும் தங்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல விரும்புவதாக என் அண்ணனிடம் சொன்னார். என் அண்ணி உடனடியாக ஆம் என்று சொன்னாள். ஆனால் என் அண்ணன், இப்போது உங்கள் மகன் இல்லை, பிறகு ஏன் என் சகோதரியை அழைத்து செல்ல விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். இதற்கு என் அண்ணி, இதில் இவ்வளவு யோசிக்க என்ன இருக்கிறது? அவர் அவளை அழைத்துச் செல்ல விரும்புவதாக சொல்கிறார். அவரை அழைத்துச் செல்ல விடுங்கள். அவள் அவர்களின் வீட்டிற்கு மருமகள். மகன் இருந்துவிட்டால் என்ன? அவள் தன் மாமனார் வீட்டிற்கு போகலாம் என்று அண்ணனுடன் சண்டையிட ஆரம்பித்து விட்டாள். அண்ணியின் இந்த சண்டைக்கு பிறகு என் அண்ணன் வேறு எதுவும் கேட்காமல், என் சகோதரி அங்கே மகிழ்ச்சியாக இருந்தால் ஒரு அண்ணனாக நான் மகிழ்ச்சி அடைவேன், நீங்கள் அவளை அழைத்துச் செல்லுங்கள் என்று சொன்னார். பிறகு என் மாமனார் என்னிடம், சரி மருமகளே, உன் பொருட்களை எடுத்துக்கொள் என்று சொன்னார். நான் என் அண்ணியின் அனைத்து கொடுமைகளையும் சகித்து கொண்டு என் மாமனார் வீட்டிற்கு செல்ல முடிவெடுத்தேன். அங்கே சென்ற பிறகு நான் அறையில் படுத்து கொண்டிருந்த போது என் மாமனார் வந்து, மருமகளே, ஒரு கப் டீ போட்டு கொடு என்று சொன்னார். நானும் விரைவாக சமையலறைக்கு சென்று டீ தயாரித்தேன். என் மாமனார் டீ குடித்தபடியே, மருமகளே, உனக்கு தெரியுமா, இந்த வீட்டில் நான் முற்றிலும் தனியாக இருக்கிறேன். என் மகன் எனக்கு ஒரே குழந்தை. உன் அத்தையும் இறந்து விட்டாள். அதனால்தான் நான் உன்னை இங்கே அழைத்து வந்தேன். அதனால் நான் இந்த வீட்டில் தனியாக இல்லை என்று எனக்கு தோன்றும் என்று சொன்னார். நானும், மாமா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் உங்கள் மகள் போன்றவள், நான் எப்போதும் உங்களுடனே இருப்பேன் என்று சொன்னேன். பிறகு என் மாமனார், நீ என்னுடன் இருப்பாய் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் உன் அண்ணி உன் தாய் வீட்டில் உன்னை நிம்மதியாக இருக்கவிட மாட்டாள் என்று சொன்னார்.
இந்த விதமான சில நாட்கள் கடந்து சென்றன. நான்கு மாதங்களுக்கு பிறகு ஓர் இரவு என் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது நள்ளிரவில் யாரோ என் கதவை தட்டினார்கள். இது என் மாமனாராகத்தான் இருக்கும் என்று நான் புரிந்து கொண்டேன். ஏனென்றால் இந்த வீட்டில் நானும் என் மாமாவும் தவிர வேறு யாரும் இல்லை. மேலும் நள்ளிரவில் யார் கதவை தட்டுவார்கள்? ஒருவேளை மாமனார் எதையாவது கேட்க வந்திருப்பார் என்று நானும் நினைத்தேன். அதனால் கதவை திறந்தேன். கதவை திறந்தவுடன் என் மாமனார் என்னை பிடித்து கொண்டு, மருமகளே, நான் வராண்டாவில் தரையில் விழுந்து விட்டேன். என் காலில் சுளுக்கு ஏற்பட்டது போல இருக்கிறது. என்னால் சரியாக நடக்கக்கூட முடியவில்லை. எனக்கு மிகவும் வலி இருக்கிறது. நீ கொஞ்சம் மருந்து போட்டு மசாஜ் செய்து கொடுத்தால் எனக்கு கொஞ்சம் வலி குறையும் என்று சொன்னார். பிறகு நான் அவரை சோபாவில் உட்கார வைத்தேன். ஆனால் நான் அவருடைய அறையிலிருந்து மருந்து கொண்டு வர மறந்துவிட்டேன். நான் அவர் அறைக்குச் சென்று மருந்து எடுத்து வந்து அவருடைய கால்களுக்கு மசாஜ் செய்து கொண்டே நானும் யோசிக்க ஆரம்பித்தேன். என் கணவர் இளம் வயதிலேயே என்னை திருமணம் செய்து கொண்டார். அப்படியிருந்தும் அவர் இவ்வளவு சீக்கிரம் என்னை விட்டு இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார். இதையெல்லாம் நினைத்து கொண்டே நான் என் மாமனார் காலில் மருந்து போட்டு மசாஜ் செய்து கொண்டிருந்தேன். அவர் என்னை வினோதமாக பார்த்து கொண்டிருப்பதை நானும் பார்த்தேன். அதனால் எனக்கு ஏதோ வித்தியாசமாக தோன்றியது. இப்படியே இரவும் கடந்தது. மறுநாள் காலையிலிருந்து நான் என் மாமனாரின் வார்த்தைகளை பற்றி அதிகமாக யோசித்தேன். என் சொந்த நிலைமையை பற்றியும் நிறைய யோசித்தேன். பிறகு மாமனாரின் யோசனை எனக்கு சாத்தியமற்றதாக தோன்றியது. ஆனால் என் சூழ்நிலைகள் என்னை சில முடிவுகளை எடுக்க வைத்தது. பிறகு என் அண்ணனிடம் சென்று பேசலாம் என்றும் எனக்கு தோன்றியது. ஆனால் இந்த விஷயங்கள் அனைத்தையும் என் சொந்த அண்ணனிடம் சொல்ல எனக்கு தைரியம் வரவில்லை. ஏனென்றால் அண்ணனிடம் பேசிய பிறகு அவர் நிச்சயம் கோபப்படுவார் என்று எனக்கும் தெரியும். அதனால் இந்த விஷயத்தை பற்றி நான் அவரிடம் சொல்ல முடியவில்லை. இப்படி ஒரு நாள் காலையில் என் மாமனாருக்கு மீண்டும் என்னுடன் பேச ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைத்தது. அவர் என் அறைக்கு வந்து, மருமகளே, நான் உன்னிடம் தவறாக எதுவும் சொல்லவில்லை. நீ என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டுமென்று நானும் விரும்புகிறேன். என்னால் தனியாக இருக்க முடியாது. உன்னுடன் தான் என் வாழ்க்கை நிறைவடைகிறது என்று சொன்னார். என் மாமனாரிடமிருந்து இந்த விஷயங்கள் அனைத்தையும் மீண்டும் கேட்டபோது நான் உள்ளுக்குள் நடுங்கினேன். என்னால் எதுவும் பேச முடியவில்லை. சிறிது நேரம் கழித்து மாமனார் தானே வெளியே சென்று விட்டார். இப்படி சில மாதங்கள் என் மாமனார் வீட்டில் எனக்கும் கடந்து சென்றன. ஆனால் என் மாமனார் மீது என் வெளிப்படுத்திய அன்பு என் வாழ்க்கையை ஒரு புதிய திசையில் திருப்பின. அவருடைய வார்த்தைகள் என்னை உள்ளுக்குள் உழல வைத்தன. எப்போது தூங்க சென்றாலும் அவருடைய வார்த்தைகள் என்னை சிந்திக்க வைத்தன. அவர் என்னுடன் இருந்தால் அவருடைய தனிமை நீங்குகிறது என்றும் நாங்கள் இருவரும் புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டுமென்றும் அவர் விரும்பினார்.
அந்த இரவு உரையாடலுக்கு பிறகு நான் மிகவும் குழப்பமடைந்தேன். என் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. இது சரியா, தவறா? இந்த சமூகத்தின் விதிகளுக்கு எதிரானது அல்லவா? ஆனால் எங்கோ என் இதயத்தில் என் மாமனார் உண்மையில் தனிமையில் போராடுகிறார் என்ற எண்ணமும் இருந்தது. நான் மிகவும் யோசித்த பிறகு அவருடன் பேச முடிவு செய்தேன். ஓர் இரவு மாமனார் தூங்கிக் கொண்டிருந்த போது நான் அவருடைய அறையின் கதவை தட்டினேன். அவரும் கதவை திறந்தார். என்னை பார்த்து சற்று ஆச்சரியப்பட்டார். நான் உள்ளே சென்று, மாமனாரே, நான் உங்களிடம் சில முக்கியமான விஷயங்களை பேச விரும்புகிறேன் என்று சொன்னேன். அவர் என்னை உட்கார சைகை செய்தார். மேலும் அவர் கேட்டார், என்ன ஆச்சு மருமகளே, நீ ஏன் இவ்வளவு நேரம் கழித்து வந்தாய் என்று. நானும் கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, மாமனாரே, உங்கள் முன்மொழிவை பற்றி நான் நிறைய யோசித்தேன். நீங்கள் தனிமையில் போராடுகிறீர்கள் என்பதையும் ஒரு துணையின் தேவை உங்களுக்கு இருக்கிறது என்பதையும் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் இந்த உறவை சமூக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொன்னேன். அந்த இரவுக்கு பிறகு என் மனதின் குழப்பத்தை அமைதிப்படுத்த முயன்றேன். தனிமையிலிருந்து விடுபட என் மாமனாரின் நோக்கமாக இருந்தாலும் இந்த பாதையில் செல்வது எங்கள் இருவருக்கும் தவறு என்பதை நான் புரிந்து கொண்டேன். என் வாழ்க்கை பாதையை நான் தீர்மானிக்க வேண்டியிருந்தது. இனிமேல் என் வாழ்க்கையின் பொறுப்பை நானே எடுத்துக்கொள்வேன் என்று முடிவெடுத்தேன். அடுத்த நாள் காலையில் நான் என் அண்ணனுக்கு தொலைபேசியில் அழைத்து அவரை சந்திக்க விரும்புவதாக தெரிவித்தேன். என் நிலையை பற்றி அவரிடம் பேச வேண்டும் என்பது எனக்கும் தெரியும். அது அவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் சரி. அண்ணன் என்னை சந்திக்க அழைத்தார். நான் அவரை சந்திக்க தயாரானேன். நான் பெற்றோர் வீட்டிற்கு வந்தபோது என் முகத்தில் இருந்த குழப்பத்தை அண்ணன் புரிந்து கொண்டார். நான் அவரிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். மாமனாரின் வார்த்தைகள், அவருடைய எண்ணங்கள் மற்றும் என் மனதின் சுமை. அண்ணன் என் பேச்சை கவனமாக கேட்டு ஒரு ஆழமான மூச்சுடன், தங்கச்சி, இது ஒரு கடினமான காலகட்டம். ஆனால் நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். நீ சரியான முடிவை எடுத்திருக்கிறாய். நீ உன் எல்லையை பாதுகாத்தாய், உன் சுயமரியாதையை பாதுகாத்தாய். இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் என்பது உன்னை பொறுத்தது என்று சொன்னார். அவருடைய வார்த்தைகளை கேட்டு என் மனம் லேசானது. நான் அண்ணனிடம், நான் இப்போது என் வாழ்க்கையை புதிதாக வாழ விரும்புகிறேன். நான் என் சொந்த காலில் நிற்க வேண்டும் மற்றும் எனக்கான பாதையை உருவாக்க வேண்டும். நான் என் படிப்பில் கவனம் செலுத்தி ஒரு புதிய தொடக்கத்தை ஆரம்பிப்பேன் என்றேன். அண்ணன் என் முடிவை ஆதரித்து, இது உன் வாழ்க்கை, நீ என்ன முடிவெடுத்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொன்னார். நான் விரைவில் வேறு நகரத்திற்கு சென்று என் படிப்பு மற்றும் தொழிலில் கவனம் செலுத்தப் போவதாக அண்ணனிடம் சொல்லி விடைபெற்றேன். இப்போது என் முன்னுரிமை என்னவென்றால், நான் என்னை மரியாதையாக உணரக்கூடிய ஒரு வாழ்க்கையை உருவாக்குவதுதான். வீடு திரும்பியதும் நான் மாமனாரிடம் பேசினேன். நான் அவரிடம், மாமா, நான் இப்போது இந்த வீட்டை விட்டு வெளியேற விரும்புகிறேன். என் வாழ்க்கையை மீண்டும் கட்டமைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது.
நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள் என்று எனக்கும் தெரியும். ஆனால் இப்போது நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். நாம் இருவரும் முன்னேற வேண்டும் என்று சொன்னேன். மாமனார் என்னை ஆழ்ந்த பார்வையுடன் பார்த்து மெதுவாக, நீ சொல்வது சரி மருமகளே. என் தனிமையில் நான் சரியான மற்றும் தவறான மதிப்பை இழந்தேன். எனக்கு உன் ஆதரவு தேவைப்பட்டது. ஆனால் இப்போது நாம் நம்முடைய சொந்த பாதைகளில் செல்ல வேண்டும் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். உன் முடிவை நான் மதிக்கிறேன் என்று சொன்னார். அன்று நான் என் மீதமுள்ள பொருட்களை எடுத்துக்கொண்டு மாமனார் வீட்டிற்கு தாத்தா சொல்லி விடைபெற்றேன். நானே எனக்கு ஒரு வாக்குறுதி அளித்துக் கொண்டேன். இனி என் வாழ்க்கையை என் கனவுகளுக்கு ஏற்ப அமைத்துக் கொள்வேன். சில மாதங்களுக்குள் நான் ஒரு புதிய நகரத்தில் சேர்ந்தேன். அங்கு என் படிப்பை முடித்து ஒரு நல்ல வேலையை பெற்றேன். நான் ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையையும் எதிர்கொண்டு என் சுயமரியாதையை பாதுகாத்தேன் என்பதில் நானும் பெருமைப்பட்டேன். இந்த புதிய பயணத்தில் நான் முன்பை விட வலிமையாகவும் தன்னம்பிக்கையுடனும் இருப்பதை கண்டேன். வாழ்க்கையில் சிரமங்கள் வரும். ஆனால் நாம் நம் பாதையில் உறுதியாக இருந்து சரியான முடிவுகளை எடுத்தால் நமக்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்கும் என்பதை நானும் உணர்ந்தேன். நம் சுயமரியாதை மற்றும் தன்மானத்தால் நிரம்பிய ஒரு வாழ்க்கை. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இத பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ஹாய் நண்பர்களே, welcome back to my channel. இந்த மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான எமோஷனல் ஸ்டோரிகளை கேட்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. முந்தைய பாகத்தில் நம்ம பார்த்தோம்ல, நான் என் மாமனார் வீட்டை விட்டு வெளியேறி புதிய நகரத்தில் செட்டில் ஆகி நல்ல வேலை சுயமரியாதையோடு வாழ ஆரம்பிச்சேன். ஆனா வாழ்க்கை அப்படியே நிம்மதியா போகுமா? இல்லைங்க, இன்னும் நிறைய ட்விஸ்டுகள், எமோஷன்ஸ் இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் பார்ட். புதிய நகரத்தில் நான் சென்று சேர்ந்த சில மாதங்களில் என் வாழ்க்கை முற்றிலும் மாறிப்போனது. நான் ஒரு நல்ல ஐடி கம்பெனியில் ஜாயின் பண்ணினேன். அங்கு எனக்கு நிறைய நண்பர்கள் கிடைத்தார்கள். குறிப்பா ஒரு பையன், அவன் பேர் அர்ஜுன். அர்ஜுன் என் டீமில் ஒர்க் பண்றவன். மிகவும் ஜாலியா கிளியரா பேசுறவன். ஆரம்பத்தில் அவன் என்கிட்ட நார்மலா ஃப்ரெண்டா பழகினான். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு அவன் என்னை அதிகமா கவனிக்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் ஆபீஸ் கேன்டீனில் நாங்க இருவரும் தனியா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ அர்ஜுன், ஸ்வேதா, உனக்கு ஏதோ ஒரு சோகம் இருக்கு போல இருக்கு. எப்போ பார்த்தாலும் சிரிச்ச முகம், ஆனா கண்ணுல ஏதோ ஒரு துக்கம் தெரியுது. என்னாச்சு, ஷேர் பண்ணிக்கலாமா என்று கேட்டான். நான் கொஞ்ச நேரம் யோசிச்சேன். இவ்வளவு நாளா என் மனசுல இருந்த சுமைய யார்கிட்டயும் சொல்லாம இருந்தேன். ஆனா அர்ஜுனோட பேச்சு எனக்கு நம்பிக்கை கொடுத்தது. அதனால நான் என் கதையை, கணவன் இறந்தது, மாமனார் வீட்டில் நடந்தது, அண்ணன் சப்போர்ட் எல்லாத்தையும் சொன்னேன். அர்ஜுன் கவனமா கேட்டுட்டு இருந்தான்.
கடைசியா, ஸ்வேதா, நீ ரொம்ப ஸ்ட்ராங், இவ்வளவு கஷ்டத்தையும் தாண்டி இங்கு வந்து சாதிச்சிருக்க, நான் உன்னை ரொம்ப அட்மயர் பண்றேன் என்று சொன்னான். அப்போ அவன் கண்ணுல ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்க ரொம்ப க்ளோஸ் ஆனோம். ஆபீஸுக்கு போறது வர்றது, வீக்கெண்ட் ஹேங் அவுட் எல்லாம் ஒன்றா. ஒரு நாள் அர்ஜுன் என்னை ஒரு பார்க்குக்கு கூட்டிட்டு போனான். அங்கு சன் செட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அவன், ஸ்வேதா, நான் உன்னை லவ் பண்றேன், என் வாழ்க்கையில் உன்னை தவிர வேற யாரும் வேண்டாம், என்னை மேரேஜ் பண்ணிக்கிறியா என்று ப்ரப்போஸ் பண்ணான். நான் ஷாக் ஆனேன். மகிழ்ச்சியும் இருந்தது, ஆனா பயமும் இருந்தது. மறுபடியும் ஒரு உறவு, மறுபடியும் கஷ்டம் வருமோ? ஆனா அர்ஜுனோட அன்பு உண்மையானது போல தெரிஞ்சது. நான் ஆமா என்று சொன்னேன். எங்க என்கேஜ்மெண்ட் நல்லபடியா நடந்தது. என் அண்ணன் அண்ணி வந்தாங்க. அண்ணி இப்போ என்கிட்ட நல்லா பழக ஆரம்பிச்சாங்க, ஏன்னா நான் இப்போ சுயமா நின்னுட்டேன். அர்ஜுனோட ஃபேமிலியும் ரொம்ப நல்லவர்கள். ஆனா ஒரு ப்ராப்ளம், என் மாமனார். நான் என்கேஜ்மெண்ட் பத்தி அவருக்கு சொல்லல. ஒரு நாள் அவர் எனக்கு ஃபோன் பண்ணினார். மருமகளே, நீ எப்படி இருக்க? நான் இங்க தனியா இருக்கேன், நீ வந்து பார்க்க மாட்டியா என்று கேட்டார். அவர் குரலில் ஒரு தனிமை தெரிஞ்சது. நான் கொஞ்சம் உருக்கமானேன். ஆனா என் பாஸ்டர் நினைச்சு, மாமா, நான் இப்போ புது வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கேன், நீங்களும் நல்லா இருங்க என்று சொல்லி போனை வச்சுட்டேன். மேரேஜ் டே கிட்டிக்கிட்டு வந்தது, எல்லாம் ரெடி. ஆனா மேரேஜுக்கு ஒரு வாரம் முன்னாடி என் அண்ணனுக்கு ஒரு ஃபோன் வந்தது. அது என் மாமனாரிடமிருந்து. அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காராம், ஹார்ட் அட்டாக். நான் ஷாக் ஆனேன். உடனே அர்ஜுனோடு சேர்ந்து அவர் இருக்கிற ஊருக்கு போனேன். ஹாஸ்பிட்டலில் அவர் என்னை பார்த்ததும் கண்ணீர் விட்டார். மருமகளே, நான் தப்பு பண்ணிட்டேன். என் தனிமையில் நான் தவறான வழியில் யோசிச்சேன். நீ போன பிறகு எனக்கெல்லாம் புரிஞ்சது, மன்னிச்சுக்கோ என்று சொன்னார். நான் அழுதேன். மாமா, எல்லாம் பாஸ்ட், நீங்க குணமாகணும், என் மேரேஜுக்கு நீங்க வரணும் என்று சொன்னேன். அவர் குணமானார். என் மேரேஜுக்கு வந்தார். அர்ஜுனோட ஃபேமிலியும் அவரை நல்லா ரிசீவ் பண்ணாங்க. மேரேஜ் சூப்பரா நடந்தது. இப்போ நானும் அர்ஜுனும் ஹாப்பியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு கியூட் பேபியும் வந்துருச்சு. என் மாமனார் இப்போ எங்க வீட்டோடு இருக்கார். அவர் தனிமை போய் குடும்பத்தோடு மகிழ்ச்சியா இருக்கார். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம கத்துக்கிறது என்ன? வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தாலும் சுயமரியாதையோடு நின்னா, சரியான முடிவு எடுத்தா எல்லாம் நல்லபடியா முடியும். தனிமை இருந்தாலும் தவறான வழியில் போகாம சரியான உறவுகளை புரிந்துக்கோங்க. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க ஓபினியன் சொல்லுங்க. இன்னும் நிறைய லாங் ஸ்டோரிகள் வரும். சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பை. முந்தைய பாகத்தில் நாம பார்த்தோம்ல, என் வாழ்க்கை எப்படி முழுமையா மாறி போச்சு. அர்ஜுனோட ஹாப்பி மேரேஜ், கியூட் பேபி, மாமனார் எங்க கூடவே இருந்து மகிழ்ச்சியா வாழ்றது எல்லாம் பெர்ஃபெக்டா இருந்துச்சு போல தெரியுதுல்ல. ஆனா வாழ்க்கை அப்படி எப்பவும் சுமூத்தா போகாது. இப்போ இன்னும் ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. இது ரொம்ப லாங் பார்ட், கவனமா கேளுங்க. எங்க மேரேஜுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் ஓடி போச்சு. எங்க மகள், நாங்க அவ பேர் ஆராதனான்னு வச்சோம். அவ ரொம்ப கியூட்டு, எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு இருப்பா. அர்ஜுன் நல்ல ஹஸ்பண்ட், நல்ல ஃபாதர். மாமனாரும் இப்போ எங்க கூடவே ஹாப்பியா இருந்தார். அவர் ஆராதனாவை ரொம்ப பாசமா வளர்த்தார். என் பேத்தி என் உயிர்னு சொல்லிட்டு இருப்பார். ஒரு நாள் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தேன். வழக்கமா ஆராதனா டோரை திறந்து அம்மா ஓடி வருவா. ஆனா அன்று வீடு அமைதியா இருந்துச்சு. மாமனார் சோபால உக்காந்து டிவி பாத்துட்டு இருந்தார். ஆராதனா அவ மடியில தூங்கிட்டு இருந்தா. நான் மாமா அர்ஜுன் எங்கன்னு கேட்டேன். அவர் முகம் சீரியஸா இருந்துச்சு. ஸ்வேதா உட்கார், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னார். என் இதயம் வேகமா துடிச்சது. என்ன மாமா, என்னாச்சு? அர்ஜுனுக்கு ஆபீஸ்ல இருந்து போன் வந்துச்சு. அவனோட கம்பெனி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கு. அமெரிக்கால ஒரு வருஷம் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணணுமா. அவன் இன்னைக்கு நைட் ஃபிளைட்ல போறான். நான் ஷாக் ஆனேன். என்ன சொல்றீங்க மாமா, என்கிட்ட கூட சொல்லலையே, நானும் ஆராதனாவும். அவன் சொன்னான், நீ ஆபீஸ்ல இருந்ததால இப்பதான் சொல்றேன்னு. அவன் உன்கிட்ட ஃபோன் பண்ணிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவானா. அர்ஜுன் ஃபோன் பண்ணினான். சாரி ஸ்வேதா, திடீர்னு டிசைட் ஆச்சு. இது என் கேரியருக்கு ரொம்ப முக்கியம். ஒரு வருஷம் மட்டும்தான். நீங்களும் என் கூட வந்துடுங்கன்னு கேட்டேன். ஆனா ஆராதனா சின்ன குழந்தை, விசா ப்ராப்ளம், உன் ஆபீஸ் எல்லாம் சரியில்லைன்னு சொன்னாங்க. நான் போயிட்டு வந்துடுறேன், ஒவ்வொரு மாசமும் இந்தியா வந்து பாத்துட்டு போறேன். நான் அழுதேன். ஆனா அவன் கேரியரை நினைச்சு சரின்னு சொல்லிட்டேன். அர்ஜுன் அமெரிக்கா போயிட்டான். ஆரம்பத்திலாம் நல்லா இருந்துச்சு. Daily video call, weekend long call. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு அவன் பிஸி ஆனான். கால் கம்மியாச்சு. சில நேரம் மெசேஜுக்கே ரிப்ளை வராது. நானும் ஆபீஸு, ஆராதனா, வீடு எல்லாத்தையும் சிங்கிளா பாத்துக்கிட்டேன். மாமனார் ரொம்ப ஹெல்ப் பண்ணினார். ஆராதனாவை ஸ்கூலுக்கு டிராப் பண்ணுவார், பிக்கப் பண்ணுவார். ஆறு மாசம் ஓடி போச்சு. ஒரு நாள் நைட் அர்ஜுன் கால் பண்ணினான். அவன் குரல் வித்தியாசமா இருந்துச்சு. ஸ்வேதா, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இங்க எனக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கா. அவ பேர் பிரியா. அவ என் டீம்ல ஒர்க் பண்றா. நாங்க ரொம்ப க்ளோஸ் ஆனோம். அவ என்ன ரொம்ப கேர் பண்றா. எனக்கு இங்க தனிமை தாங்கல. நான் நான் அவளை லவ் பண்றேன் போல இருக்கு. என் உலகமே இருட்டாயிடுச்சு. என்ன சொல்ற அர்ஜுன்? நாம மேரேஜ் பண்ணி குழந்தை இருக்கு. நீ என்ன பண்ற? சாரி ஸ்வேதா, நான் உன்னையும் ஆராதனாவையும் விட்டுட மாட்டேன். ஆனா இங்க எனக்கு ஒரு நியூ லைஃப் ஆரம்பிச்சிருக்கு. நான் டிவோர்ஸ் கேட்கல. நீயும் இங்க வந்துடு, நாம மூணு பேரும் பிரியாவும் ஒன்றா இருக்கலாம்னு அவன் சொன்னான். நான் போனை கட் பண்ணிட்டு அழுதேன். மாமனார் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டார். எல்லாத்தையும் சொன்னேன். அவர் கோபத்தில், இது தப்பு, நீ ஏத்துக்காத, நான் அர்ஜுன் கிட்ட பேசுறேன்னு சொன்னார். மாமனார் அர்ஜுன் கிட்ட பேசினார். ஆனா அர்ஜுன் மனசு மாறல. அவன் அங்கேயே இருக்க டிசைட் பண்ணிட்டான். நான் என் அண்ணன் கிட்ட போன் பண்ணி எல்லாத்தையும் சொன்னேன். அண்ணன் உடனே வந்தார். தங்கச்சி நீ ஸ்ட்ராங், இதுவும் ஒரு டெஸ்ட் தான். நாம டிவோர்ஸ் கேஸ் போடலாம். ஆராதனா உன்கிட்டே இருப்பா. நான் டிவோர்ஸ் ஃபைல் பண்ணினேன். கேஸ் நீண்ட நாள் ஓடுச்சு. அர்ஜுன் இந்தியா வந்து சைன் பண்ணிட்டு போனான்.
ஆராதனாவோட கஸ்டடி எனக்கு கிடைச்சது. அர்ஜுன் மந்த்லி அலிமணி கொடுப்பான்னு கோர்ட் ஆர்டர் பண்ணுச்சு. டிவோர்ஸுக்கு அப்புறம் நான் ரொம்ப டல்லா ஆனேன். ஆனா ஆராதனாவை பார்த்து தைரியம் வந்துச்சு. மாமனார் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தார். மருமகளே, நீ என் மகள் தான், நாம ரெண்டு பேரும் ஆராதனாவை நல்லா வளர்ப்போம்னு சொன்னார். நான் ஆபீஸ்ல ப்ரொமோஷன் வாங்கினேன். என் கேரியர் ரொம்ப உயர்ந்துச்சு. ஆராதனா ஸ்கூலில் டாப் பண்ண ஆரம்பிச்சா. மாமனார் ஆராதனாவுக்கு பாட்டி போல தாத்தா போல எல்லாம் ஆனார். ஒரு நாள் ஆராதனா ஸ்கூலில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணுமா, my family tree. அவ என்கிட்ட வந்து, அம்மா அப்பா பத்தி என்ன எழுதுறதுன்னு கேட்டா. நான் அழுதுகிட்டே, உன் அப்பா ரொம்ப தூரத்துல இருக்காரு, ஆனா அவர் உன்னை ரொம்ப லவ் பண்றார், நம்ம மாமனாரை தாத்தாயும் அண்ணனையும் மாமாயும் போட்டுக்கலாம்னு சொன்னேன். அப்போ மாமனார் வந்து, ஆராதனா, நான் தான் உன் அப்பா மாதிரி தாத்தா மாதிரி எல்லாம், நாம மூணு பேரும் ஒரு ஹாப்பி ஃபேமிலி தான்னு சொன்னார். அந்த நாள்ல இருந்து நாங்க மூணு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆனோம். நான் இன்னும் ஒரு தடவை லவ் அல்லது மேரேஜ் பத்தி யோசிக்கல. எனக்கு ஆராதனாவும் மாமனாரும் போதும்னு தோணுச்சு. சில வருஷங்கள் கழிச்சு ஆராதனா பெரிய பொண்ணா ஆனா. அவ இன்ஜினியரிங் படிச்சு நல்ல ஜாப் பண்ண ஆரம்பிச்சா. அவ ஒரு நல்ல பையனை லவ் பண்ணி என்கிட்ட சொன்னா. நான் ஹாப்பியா அவளோட மேரேஜை நடத்தி வச்சேன். மாமனார் இப்போ ரொம்ப முதியவரானார். ஆனா ஆராதனாவோட மேரேஜை பார்த்துட்டு, மருமகளே, நான் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கேன், என் தப்ப நீ மன்னிச்சு என்னை குடும்பமா ஏத்துக்கிட்டன்னு சொன்னார். இப்போ நான் என் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது கணவன் இறந்தது, மாமனாரோட பிரச்சனை, அர்ஜுனோட துரோகம் எல்லாத்தையும் தாண்டி நான் இன்னும் ஸ்ட்ராங்கா நிக்கிறேன். என் சுயமரியாதை, என் முடிவுகள், என் அன்பு இதெல்லாம் என்னை இந்நேரம் கொண்டு வந்துச்சு. நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நம்ம கத்துக்கிறது என்ன? வாழ்க்கையில் எத்தனை துரோகம் வந்தாலும் எத்தனை கஷ்டம் வந்தாலும் நாம் நம்மை இழக்காம சுயமரியாதையோடு நின்னா.